ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Eswar Karaikudi ஃபாரின்லேருந்து பேசிகிட்ருக்கேன். இன்றைக்கி லுலு மார்க்கெட்டுக்கு போயிருக்கோம். நீங்கள் பாருங்கள், சவுதி அரேபியா ஹைலில் லுலு மார்க்கெட் இருக்குது, சூப்பர் மார்க்கெட்டு. அங்கே தான் இன்றைக்கி நாங்கள் போயிருந்தோம். காரை நிப்பாட்டிட்டு போயிட்டுருக்கோம் பாருங்கள் லுலு மார்க்கெட்டுக்கு. வாரத்தில் ரெண்டு நாள் கம்பெனி பஸ் போவோம், நாங்கள் போயிடுவோம். நாங்கள் எங்கள் காரில் போனோம். அங்கே போய்ட்டு இங்கே பாருங்கள், எல்லா சாதனமும் வீட்டுக்கு தேவையான மசாலா ஐட்டங்கள் எல்லா ஐட்டம் பேக்ஸு எல்லாமே இருக்கும். நீங்களே பாருங்கள், எல்லாம் ஒரு ஒரு பொருளாக. ஒருத்தர் ஊருக்கு போகிறாரு, அதுக்காக சாமான்கள்லாம் வாங்க போனோம். அப்படியே வா வாங்கிட்டு அப்புறம் அப்படியே காரில் வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு. அங்கே பாருங்கள், கலர் பேனா, பென்சில்ஸ் எல்லாம், இதெல்லாம் பிளாங்கெட்டு வச்சுட்டு போத்திக்கிறதுக்கு எல்லாம் இந்த பக்கம் இருக்குது. அதை அப்படியே சுற்றி வாங்கிட்டு வந்தோம். அந்த இது வந்து இப்போ இது சுடு தண்ணி வைக்கிறதுக்கு ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட்டில் இருக்கும். <laughs> ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீனெல்லாம் பாருங்கள், கலர் கலராக மீன் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஈஸ்வர் காரைக்குடின்னு இருக்கோம். உங்களோட ஆதரவுக்கு மிக்க நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye, see you.